அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம பேச இருக்கிற உரையாடலுடைய தலைப்பு மாதவ இளங்கோ என்பவர் எழுதிய அம்மாவின் தேன்குழல் அப்படிங்கிற சிறுகதை பற்றி உரையாட இருக்கிறோம். இந்த மாதவ இளங்கோ பெல்ஜியத்தில் வசித்துக் கொண்டு எழுதப்பட்ட சிறுகதை இது. இப்பொழுது அது திருப்பத்தூர் நகரத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ அந்த நேராக சிறுகதைக்கு போவோம். சிறுகதையை சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு சென்னையில் வாழ்ந்து கொண்டு வெளிநாட்டிற்கு அடிக்கடி பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கார்த்திக் என்னும் நபர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சென்னையிலிருந்து, அதாவது தஞ்சாவூரில் பிறந்து சென்னையில் படித்து அதற்கு பிறகு வெளிநாட்டிற்கு சென்று பெல்ஜியத்தில் வசித்துக் கொண்டிருக்கிற கார்த்திக் அவருடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி. சரிங்களா? இந்த கிருஷ்ணமூர்த்தியுடைய மனைவி வித்யா, கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுரேஷ். அதே போல இந்த கிருஷ்ணமூர்த்தியோட அம்மாவுடைய பேர் பாலாம்பாள். இவங்க தான் ஒட்டுமொத்த பாத்திரங்கள். இந்த பாத்திரங்கள் எங்கு இணைக்கப்படுகின்றன? இப்ப அவன் வெளிநாட்டுக்கு போனவன் வெளிநாட்டிலே இருக்கிறான், அம்மாவை பத்தி கண்டுக்க மாட்டான். இதை கவனிக்கிற கார்த்திக் உடைய ரியாக்ஷன் என்ன? சரியா? இதுதான் கதை ஒரு சுருக்கமா சொல்லணும்னா. சரி, கதை எப்படி தொடங்குது அப்படின்னா, கதை வந்து வழக்கமா அடிக்கடி வெளியூருக்கு பயணம் பண்ற ஒரு ஆள் வந்து கார்த்திக். அது அந்த ஊர் என்ன அப்படின்னா, புருசெல்ஸ் அப்படிங்கிற நகரத்துக்கு பயணத்துக்கு போகிறான். வழக்கமாகவே அவன் வெளியூருக்கு அடிக்கடி பயணம் போவான், சென்னையில் ஆஃபீஸில் வேலை செய்கிறதுனால. இப்போ வெளியூருக்கு பயணம் ஆரம்ப காலத்தில் போகும்போதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப கவர்ச்சியாகவும் அந்த பயணத்தை நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் திரும்ப திரும்ப அந்த பயணம் போகும்போது அவனுக்குள்ள எரிச்சலும் தலைவலியும் வர ஆரம்பிக்குது. எப்படா அந்த பயணத்தை முடிச்சுட்டு ஒரு இடத்துல போய் சேருவோம் அப்படிங்கிற ஒரு அது போய் சேர்றதே ஒரு கெட்ட கனவான ஒரு எண்ணமும், அதே நேரத்தில் வந்து அவன் தன் ஏண்டா அந்த ஃபீல்டை இந்த களத்தை தேர்ந்தெடுத்தோம் என்று தன்னையே அறைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கூட அவனுக்கு அடிக்கடி வருவதுண்டு. இப்படி பயணத்தின் மீது அதிக கோபம் கொண்டவனாக மாறிய ஒரு ஆள் கார்த்திக். ஆனால் தற்பொழுது புருசெல்ஸை நோக்கி பயணம் செய்கிறான். ஆனால் அந்த எண்ணம் இல்லை. காரணம் என்னவென்றால், ஒரு கோயமுத்தூரில் பார்த்த தன்னுடைய பல ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது வந்து எத்தனை ஆண்டு, கல்லூரி தோழன் அவரு, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவன் வந்து கோயமுத்தூர்ல பார்க்குறான். அந்த கோயமுத்தூர்ல பார்த்த அந்த நண்பனை தற்பொழுது அங்க போய் சந்திக்கிறான், சந்திக்க இருக்கிறான். அதனால அந்த கவலை எதுவுமே அவனுக்கு டிராவல் பண்ற கவலை எதுவுமே இல்லை. வழக்கமா அதுக்கு முன்னாடி 6 வருஷத்துக்கு முன்னாடி அதே பெல்ஜியத்துக்கு போயிருக்கிறான். புதுசு தான், புதுசு ஒன்றும் கிடையாது. ஆனாலுமே அப்போ போகும்போது பிராங்க்பட்டுங்கிற ஒரு இடத்துக்கு போய் ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் தங்கியிருந்து, ஒரு 4 மணி நேரம் தங்கியிருந்து, அதுக்கு பிறகு இன்னொரு விமானத்தின் மூலமாக அந்த புருசெல்ஸ் அப்படிங்கிற நகரத்துக்கு போயிட்டு அவன் பெல்ஜியத்துக்கு, அதாவது அந்த விமான நிலையத்துக்கு போய் போவான். ஆனால் இந்த டைம் ஒரே த்ரூ ஃப்ளைட்டு. அதனால் அதில் போகிறான். அவனுக்கு அந்த அலுப்பு தெரியல. ஆனாலும் போகும்போது தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் ஆகிய 3 மொழி படங்களை பார்க்குறான். இதில் ஹிந்தி படத்தை மட்டும் முழுசாக பார்க்குறதுல அதனால ஒரு 2.5 படம் பார்த்த மனநிலை. இதுலேயே அவனுக்கு நேரம் ஓடிடுது. அதுக்கப்புறம் அவன் மெல்ல அங்கே போய் இறங்குறான். இறங்கணுன்னு அவனுக்கு பரிசோதனைலாம் இருக்குது, சுங்க பரிசோதனைலாம். அந்த பரிசோதனை முடிச்சுட்டு வெளியில் வரான். வெளியில் வந்தோடனே அவனை இவனுக்கு தெரியல, அடையாளம் யாருன்னு தெரியல, வெள்ளைக்காரங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் கார்த்திக், டேய் கார்த்திக் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது திரும்புறான். பார்த்தா தன்னுடைய நண்பர் அங்கே இருக்கிறாங்க. அவன் மட்டும் மாநிறமாக இருக்கிறான். அவனை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அவனுடைய தோற்றம் வந்து ஒரு மாறுபாடு உடையதாக இருக்கிறது. என்ன மாறுபாடு உடையதாக இருக்கிறது என்றால், இப்போ அவன் 12 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறான். இந்த 12 வருஷத்துக்கு பிறகு சந்திப்பதனால அவன் தலையில வழுக்கு இருக்கு, ஆளு கொஞ்சம் உரப்பா இருக்கிறார். அப்போ அந்த 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாற்றத்தினால டக்குன்னு வாடா மச்சாங்கிற அந்த பழைய கல்லூரி நினைப்புல கட்டி பிடிக்கக்கூடிய எண்ணம் வரல, ஒரு இடைவெளி ஒன்று உருவாகி விடுகிறது. அவன் பார்த்தோன்னு என்னடா மாறிட்டுன்னு அவன் கேட்குறான். யாரு? கிருஷ்ணமூர்த்தி கேட்குறான் கார்த்தியை பார்த்து. ஏதா நான் கேட்கணும்டா உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லும்போது, என்னடா பண்றது, பெல்ஜியத்துக்கு வந்துட்டோம், இங்கே வாட்டருடைய இங்கே தண்ணி ப்ராப்ளம், தண்ணி சிக்கல் இருக்குது, அதனால வந்து முடி கொட்டிடுச்சு. அப்புறம் வந்து இங்கே வந்து பீரும் பட்டரும் சேர்ந்துருச்சு என்னுடைய வாழ்க்கையில, அதனால எனக்கு உடலும் போட்டுருச்சு அப்படிங்கிறான். நான் பீர்லாம் குடிக்கிறேடா அப்படின்னு கேட்கும்போது, ஏய் பெல்ஜியத்துல வந்து குடிக்கலாம் எப்பட்றா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ வந்து அப்படியே வாசல் நோக்கி வராங்க. வாசல் நோக்கி வரும்போது குளிருது. இப்போ வந்து குளிர்னு கேட்குறான். அந்த குளிர்ச்சியை பற்றி விசாரிக்கும் போது, இது இந்த சீசன் நல்லா இருக்குதுன்னு அவன் பெட்டராக இருக்கும்போதுன்னு சொல்லும்போது, கார்த்தி சொல்லும்போது கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறான், இது சம்மர் சீசன்ரா, சம்மர் சீசன்லேயே குளிர் இப்படி இருக்குன்னா வின்டர் சீசன்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நீ கற்பனை பண்ணிக்கி. ஆனால் சென்னையில் இருக்கிற குளிரை விட சென்னையில குளிர்காலத்துல இருக்கிற குளிரை விட இங்க வெயில் காலத்துல குளிரா இருக்குதுடா அப்படின்னு சொல்லும்போது, சென்னையை பத்தி பேசாதாப்பா அப்படின்னு ஒரு அருவருப்பா பேசுறான். இந்த அருவருப்பா பேசும்போது கூட சேர்ந்து சிரிக்கிற கார்த்திக் ஒரு கட்டத்துல வந்து மனசுக்குள்ள யோசிக்கிறான், இந்த வெளிநாட்டுக்கு போறவனுங்க எல்லாருமே போறாங்க, போன உடனே அவனுங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க ஐயோ நான் ஊருக்கே வரமாட்டேன், அது பிடிக்கிறதில்ல, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு பேசுறாங்க அப்படிங்கிறத இவன் மனசுக்குள்ளே நினைச்சு எரிச்சல் அடைகிறான். இது என்ன மனோபாவமே தெரியல அப்படின்னு சொல்லி எரிச்சல் அடைகிறான் கார்த்திக். இப்போ காரில் போகும்போது கார் பார்த்தா ஆடி கார் வாங்கியிருக்கிறான். அதுக்கு முன்னாடி வேற ஒரு கார் வச்சிருந்தான். இப்போ ஆடி கார் எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கு, ரொம்ப நாள் கனவு, நல்லா வாங்கிட்டேன், வாங்கி 8 மந்த்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். வாங்க காரில் பேசிக்கிட்டு போய் நான் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, வீடு எங்கே இருக்குது அப்படின்னா புருசெல்ஸ் நகரத்துக்கும் லூவன் நகரத்துக்கும் இடையில அந்த நகரத்தினுடைய பேர் வந்து, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது, டெர்வூரன் அப்படிங்கிற ஊரில் நான் வசிக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் லூவனில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பையனுடைய படிப்புக்காக நான் இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிறான். பையனுடைய படிப்பு வந்து பிரெஞ்சு என்ன ஸ்கூல், ஒரு ஆங்கில ஒரு பிரிட்டிஷ் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கிறான்.
வருஷத்துக்கு 10,000 யூரோஸ் அப்படிங்கிறான். அப்படின்னா வந்து மலைச்சு போகிறான் கார்த்திக். வருஷத்துக்கு 7 லட்சமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு செலவு பண்ணுறாரு. சரி, எஜுகேஷனில் செலவு பண்ணுறது நல்லதுதாங்கிற மாதிரி அவனும் கடந்து போகிறான். நான் ஃபஸ்ட் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போயிட்டு நம்ம லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக உன்னுடைய லூவன் நகரத்துக்கு உன்னுடைய ஹோட்டலுக்கு நான் கொண்டு வந்து விட்றேன். ஏன்னா அவன் பணி நிமித்தமாக தான் வந்திருக்கான், கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனும் சரின்னு சொல்லிட்டு நீ உத்தரவு தானே, உன்னுடைய ராஜ்யம் தான், உன்னுடைய உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான். வீட்டுக்குள்ளே போனோன்னு ஒரு 3 அறை கொண்ட ஒரு பெரிய வீடு, தாராளமான வீடு அது. உள்ளே போனோன்னு அங்கே வித்யா பார்க்குறான். வித்யா வீட்டை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வித்யா யாருன்னா கிருஷ்ணமூர்த்தியுடைய மனைவி. அங்கே அவனுடைய மகன் சுரேஷ் இருக்கிறான். சுரேஷுக்குன்னு தனி ஒரு அவன் அறிவுல சிறந்தவனா இருக்கிறான். அவனுக்குன்னு ஒரு பொம்மைகள் நிறைந்த ஒரு வீடே இருக்கு. இப்படி அவனுடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. திடீர்னு வந்து ஃபோன் ஒன்று வருது. கிருஷ்ணமூர்த்தி ஃபோன் வருது. கிரீஸ் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கொடுக்குறாங்க. பரவாயில்ல, கிருஷ்ணமூர்த்தி உடல்நல பருவனாக இருந்தாலும் கிருஷ்ணமூர்த்திங்கிற பேர் கிரீஸாக மாறினதுங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு கார்த்திக் யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு அப்போ வந்து ஃபோனில் பேசுனது யாருன்னா அடுத்து ஒரு அவன் வீடு பார்க்குறான். இந்த வீடே பெரிய வீடுன்னு கார்த்திக் நினைக்கிறான். அவன் சொல்கிறான், இப்போ வந்து ஒரு புரோக்கர் தான் கால் பண்ணான், அவன் வந்து நான் இன்னொரு வீடு பார்க்க போகிறேன், ஏன்டா அந்த வீடே சரியாக இருக்குமே, இல்லை ஒரு கார்டன் இருக்கிற வீடு தேவைப்படுது, அது கூட எங்களுக்கு ஒரு கனவு இல்லம் தான், அப்போ அது கார்டன் வச்சு இருக்கிற ஒரு வீட்டில் போய் குடியிருக்கணும், அதனால அதை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து ஊரில் அது அவனுடைய நகரத்துக்கு கொண்டு போய் விட்டுறான். இப்படியே தொடர்ச்சியாக 2-3 வாரங்கள் இங்கேயே தங்கி அவன் பகலெல்லாம் வேலை பார்க்குறான் கார்த்தி. இரவு தன்னுடைய நண்பர் வீட்டில் சந்திச்சுட்டு இருக்கலாம். இப்படியே 2-3 வாரங்கள் அவன் தொடர்ச்சியாக போகுது. அதுக்கப்புறம் அவன் ஊருக்கு போக வேண்டும், சென்னைக்கு போக வேண்டுங்கிற நிலைமை. அப்போ தான் அவன் கேட்குறான், அம்மா எப்பட்றா, எங்கடா இருக்கிறாங்க, என்னடா பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது அம்மா, ஏன்னா அவனுக்கு ஒரு சந்தோஷம் கார்த்திக் தஞ்சாவூரில் சாதாரண கிராமத்தில் இருந்து வந்தவன். ஏன்னா பள்ளி படிக்கும்போது, கல்லூரியில் படிக்கும்போது 2 பேருக்கு நண்பர்கள். அப்போ தஞ்சாவூருக்கு அவன் போயிட்டு வந்தான் அப்படின்னா அவன் வந்து வரும்போது அவன் வந்து நிறைய இனிப்பு காரவைகளும் இனிப்புகளும் முக்கியமாக தேன்குழல் எல்லாம் கொண்டு வருவான். யாரு? கிருஷ்ணமூர்த்தி ஊருக்கு போனாவே தஞ்சாவூர்லேருந்து இப்போ கல்லூரிக்கு எடுத்துகிட்டு வருவான். அது எல்லாரும் சொல்லி சாப்பிடுவாங்க. எப்பயும் சந்தோஷமா இருக்கும். அது எப்பயுமே அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி. அதை சொல்லி சொல்லி பேசிக்கிறான். அப்படியேப்பட்ட அம்மாவை பற்றி அவன் விசாரிக்கிறான். அம்மா வந்து இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து அது ஊர் பேர் என்னமோ, மந்தவெளியில இருந்தாங்க. இப்போ மயிலாப்பூர்ல இருக்கிறாங்களாம். நான் இருக்கும்போது மந்தவெளியில இருந்தாங்க. நான் வந்ததுக்கப்புறம் அவங்க மயிலாப்பூர்ல இருக்கிறாங்க. இப்போ அவன் பெல்ஜியத்துக்கு வந்து 4-5 ஆண்டுகள் ஆகின்றன. சரி, இப்படி அந்த தகவல் போகிறப்ப அம்மாவை பற்றி விசாரிச்சுட்டான். சரி, அம்மாவுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்டா, நீ ஏன் ஞாபகப்படுத்திட்ட. சரி, கடைக்கு போகலான்னு பார்த்தா கடையை சாத்தியிருப்பாங்க அப்படின்னு வித்யா சொல்றாங்க. சரி, அவர் கார்த்திகே வந்து கடையில போய் வாங்கிக்கிட்டோம், அதாவது விமான நிலையத்தில் இருக்கவங்க வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நான் வாங்கிட்டு போறேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திரும்ப வர வேண்டிய வேலை இருக்கு, திரும்ப வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி திரும்ப வரும்போது நான் ஒரு பெரிய லிஸ்ட்டே உங்களுக்கு போட்டு தரேன் அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. சரி, இவன் வந்து விமானத்துல போய் சாக்லேட் இவன் வீட்டுக்கு சேர்த்து வாங்கிட்டு போயிடுறான் சென்னைக்கு. சென்னையில போய் இவன் வீட்டுல ஒரு 6 நாளா வேலை பார்க்குறான். தொடர்ச்சியா வீட்டுக்கு போக முடியல அம்மாவோட வீட்டுக்கு.
திடீர்னு அப்புறம் சரி இங்கே அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகுது, சாக்லேட் உருகிட்டா என்ன பண்ணுறது சென்னை வெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 நாளைக்கு அப்புறம் திரும்ப போகிறான். அந்த வீட்டு அட்ரஸ் எழுதி வாங்கிட்டான்ல, அதை கொண்டு போய் காட்டுறான். அந்த ஏரியாவுக்கு மயிலாப்பூர் போய் காட்டுறான். இது இன்னும் உள்ளே இருக்குதுங்க, ஆனால் உள்ளே நீங்கள் போகணுன்னா கார் போகாது, அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயில் நிறுத்திட்டு நீங்கள் உள்ளே போகணும்னு சொல்கிறாங்க. ஒரு கோயிலுக்கு நிறுத்திட்டு அவர் சித்ரா குளம்னு நினைக்கிறேன் அந்த இடம். அப்புறம் நிறுத்திட்டு உள்ளே போகிறான். உள்ளே போகணுன்னா நடந்து போகிறான், தெரியல. அங்கே ஒரு சைக்கிளில் வராங்க, அவர்கிட்ட கேட்குறாங்க, பாலாம்பாள் வீடு எங்கே இருக்குன்னா, பாலா மாமி வீடா, ஸோ அந்த கடைசி வீடுக்கு முன்னாடி வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் போய் அங்கே போய் பார்க்குறான், வீடு பூட்டிருக்குது. அந்த பக்கம் ஒரு பெண்மணி, யாரை பார்க்கணும், பாலா மாமியா, இன்னைக்கு பிரதோஷம், அவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்க, தான் அந்த கோயில் தான் போய் பாருங்க, அப்படி இல்லை இங்கே இருங்க அம்மா வந்துடுவாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாப்புல. சொல்லிட்டு அங்கே இருக்கும்போது அம்மா வராங்க. திரும்ப திரும்ப அந்த ரோட்டில் மூலையில் எட்டி பார்க்குறான். அப்புறம் ஒன்று தெரியுது, ஒரு சின்ன ஒரு உருவம் தெரியுது. அப்போ அந்த அம்மாவை தான் இருக்குன்னு யோசிக்கிறான். கிட்ட வர வர தெரியுது, ஒல்லியாக இருக்கிறாங்க. இவன் கடைசியாக காலேஜில் வச்சு பார்த்தது அந்த அம்மாவை. அப்போ அவங்களுக்கு சரியாக ஞாபகம் அவங்களுக்கு இருக்கிறதுல இவனுக்கு ஞாபகம் இல்லை. கிட்ட வந்து அவங்க குரலை, அதாவது அம்மான்னு இவன் கூப்பிட்டோன்னா அவங்க பேசுகிற குரல் இருந்தால் அவங்க தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறான். அம்மா நான் கார்த்திமா காலேஜில் வந்து கிருஷ்ணமூர்த்தி ஒன்றா படித்த ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லும்போது, பா தெரியலப்பா, வாப்பா வாப்பான்னு சொல்லிட்டு வீட்டை திறந்து சேரை போட்டு உட்கார வச்சு தண்ணி கொடுத்து காப்பி கொடுத்து தொடர்ச்சி அவங்ககிட்ட உரையாடுறாங்க. அவங்களுக்கு நிறையா பேசணும் போல இருக்கிற அந்த தனிமையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசட்டும்னு இவன் பேச விடுறான். நிறையா பேசுகிறாங்க. எப்படிப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசுகிறாங்க. அவன் நல்லா இருக்கிறாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இவன் அங்கே இருக்கிற விஷயத்த சொல்கிறான். குழந்தை தான்ப்பா, நம்ம மொழியே பேச தெரியல. ஏன்னா அந்த சுரேஷுக்கு தமிழ் மொழி தெரியறதில்ல. அவனை டாக்டர்கிட்ட காட்டுப்பான்னு நான் சொன்னேன், காட்டினானான்னு தெரில அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வீடு ஒன்று ஏமா இந்த சிதிலமடைஞ்ச வீடு, அவங்க இருக்கிற வீடு ரொம்ப டேமேஜான வீடு. ஏமா இந்த வீட்டில் பழைய காலத்து வீட்டில் இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இது வேற வீடு பார்த்துட்டு இருந்தப்பா, அப்போ 12,000 வாடகை சொன்னாங்க, இது 8,000 வாடகைப்பா, சரி 10,000 வாடகைப்பா, 8,000 தான் அப்பாவுக்கு பென்ஷன் வருது, அதை வச்சுட்டு நான் இதை பார்த்துட்டு இருக்கிறேன், அதனால இந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் மனசுக்குள்ளே ஓடுது, தன்னுடைய நண்பரை பற்றி கோபம் வருது. ஏன்னா நண்பன் பல லட்ச ரூபா சொல்லிட்டு வீடு வாங்குறான், நண்பன் மகனை படிக்க வைக்கிறான், ஆடம்பர செலவு, ஆடம்பர கார், அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறான். அம்மாவுக்கு வாடகை கூட சரியான வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு நல்ல வீட்டில் குடி இல்லாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது இவனுக்கு வருத்தமாக இருக்குது. சரி அவங்க இப்போ அவங்க வீடு வாங்குறேன்னு சொன்னாம்பா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் வீடு வாங்குறான் அப்படின்னு சொல்லும்போது, அவங்க அப்பா வீடு வாங்கணும்னு ஆசை, வாங்கலை, அவன் வாங்குறான், சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டான், எப்பயாவது வாங்குறான்னு நினச்சி அவன் சொல்லும்போதே அழுகுறாங்க. அவன் நினைக்கும் போது அழுகுறாங்க. அழுகும்போது சரி அவன் எப்படி வருவானாப்பா, இன்னும் ஒரு நாலு வருஷத்துல, 4 வருஷம் ஆச்சுப்பா, பார்க்கணும் போல இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வருவாம்மா, கண்டிப்பாக வருவான், ஆனால் வர வேணாம்ப்பா. அப்புறம் அவங்களே சொல்லிட்டு அவங்களே என்ன சொல்கிறாங்க, 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்தானா நிறைய செலவாகுதுங்கிறான், இருக்கட்டும்ப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவன் வீடு கூட டேக்ஸுக்காக தான் வாங்குறான், டேக்ஸ் பிரச்சனை, கண்டிப்பாக அவன் 2 வருஷத்துல எல்லாமே சரி பண்ணிட்டு வந்துடுவாம்மா, இவனும் கவலைப்படாதீங்கன்னு ஆறுதல் சொல்கிறாப்புல கார்த்தி வந்து அம்மாவுக்கு.
நான் பாரு பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் தான் திரும்ப போகிறதா சொன்னான், கார்த்தி சொன்னான் ஃபோன் அடித்து, நான் அவர் திரும்ப வருவார்னு சொன்னான், அதனால நீங்கள் அவனுக்கு சீடை தேன்குழல்லாம் செஞ்சு வச்சேன் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மறுபடியும் அது இவங்க அவங்களுடைய கஷ்டத்தோட அவங்கள பார்த்துட்டு அதெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன சொல்கிறதே தெரியாமல் நல்லா பார்த்துங்கப்பா தம்பி கேட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது இவன் பதில் சொல்ல முடியாமல் சரிம்மான்னு சொல்லிட்டு வரான். வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு கையாட்டிட்டு வரான். வீட்டுக்கு போகவே பிடிக்கல. நேராக கோவிலுக்கு போகிறான். கோவிலுக்கு போயிட்டு கடவுளை திட்டிட்டு ஏன் தான் இப்படி கடவுளை இப்படிலாம் இவங்களெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்க கடவுளை திட்டிட்டு வெளியே வரான். கையில் தேன்குழல் இருக்கு. அந்த தேன்குழலை பார்த்துட்டே இருக்கும்போது அவனுடைய ஆடம்பர செலவுகள் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது இவனுக்கு. அம்மாவுடைய பாசம் தெரியுது ஒரு பக்கம், அம்மாவுடைய துன்பத்தில் இருக்கிற அம்மா. ஏன்னா இங்கே வந்து இரவு நேரத்தில் அவங்க பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கரண்ட்லாம் அடிக்கடி நின்றுதுப்பா, கரண்ட் நின்றுட்டாங்க பயமாக இருக்குது நைட்டில் அப்படின்னு தனிமையில் சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்படி அம்மாவை கஷ்டப்படுத்திட்டு அவன் அங்கே இருக்கிறான்னு நினச்சி இவன் கோபத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். வெளியில் வாசப்படிக்கு வரான். ஒரு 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 குருடான ஒரு அம்மாவை உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு காலும் ஒரு கையும் இல்லாத ஒரு இளைஞர் வந்து பிச்சை எடுக்கிறாரு. அப்போ அந்த அம்மாவும் சேர்ந்து ஐயா காசு போடுங்கன்னு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு 20 ரூபாவும் அந்த தட்டில் போட்டுட்டு ஒரு தேன்குழல் எடுத்து அம்மா கொடுத்த தேன்குழல் எடுத்து அந்த அம்மாவுடைய கையில கொடுத்துட்டு இதுவே அந்த முடவனை பார்க்கவே, அந்த முடவனான கிருஷ்ணமூர்த்தியை பார்க்கவே கூடாது என்று ஒரு முடிவு எடுக்கிறான். அவ்வளவுதான் கதை. இந்த கதையோடு நம்ம எப்படி உரையாடலை நிகழ்த்துவது அப்படின்னா, இந்த கதை சாதாரணமான ரைட்டிங்கில் எழுதப்பட்டிருக்கு, யார் படித்தாலும் புரியும். ஆனால் இதுல என்ன மாதிரியான உரையாடலை நாம் முன்னெடுக்கணும் அப்படின்னா, இப்ப ஒரு சென்னைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய, சென்னையிலிருந்து போனவன் சென்னை பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு கிருஷ்ணமூர்த்தி, சென்னை அப்படின்னா மோசமான ஏரியா அப்படின்னு நினைக்கக்கூடிய, சென்னையும் வாழக்கூடிய பிரதேசம் தான் அப்படின்னா அவ்வளோ கொடுமையானதா அப்படின்னு நினைக்கக்கூடிய கார்த்தி, சரிங்களா? அவன் குடும்பத்தோட ஊர்ல ஒன்னா இருக்கிறான். அவன் குடும்பத்தை விட்டு போய் பெல்ஜியத்துல வசிக்கிறான். ஆடம்பர வாழ்வு வாழ்றான். அவனுக்கு ஊரை பற்றிய எண்ணமே இல்லை, குறிப்பாக அம்மாவை பற்றிய எண்ணமே இல்லை. இங்கிருந்து பிறந்து வாழ்ந்துதானே அங்க போனோம், பிறந்த ஊருக்கு திரும்ப வரணுங்கிற எண்ணம் துளி கூட இல்லை அவனிடம். முழுக்க ஆடம்பர செலவு, அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க என்ன எந்த விதமான சிந்தனையும் இல்லை. இந்த சிந்தனை அற்றவன் ஒரு புறம். அந்த கோயிலை விட்டு வெளியில வந்தா ஒரு முடவன் கையில வந்து கையை ரெண்டு காலும் ஊனும் கையில்லை, ஆனாலும் பிச்சை எடுத்து கூட அந்த அம்மாவோட சேர்ந்து இருக்கிறான். பிச்சை எடுத்து அந்த அம்மாவோட சேர்ந்து வாழ்றான்ல. இப்ப இவன் மனதளவில் உடலளவில் ஊனமுடையவன் என்றாலும் மனதளவில் ஊனமற்றவன். அம்மாவும் பிள்ளையுமாக அம்மாவை பக்கத்துல வச்சே பாத்துக்கிறான். ஆனா தன் நண்பரான கிருஷ்ணமூர்த்தி அம்மாவை கண்டுகொள்ளாமல் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ பெரிய ஆடம்பரத்தோடு வாழ்கிறான். ஆனாலும் அவன் முடவன் தான் என்பதை உணர்த்துகிறது. அப்ப ஊனம் என்பது உடல் அளவில் இல்லை, நாம் வாழ்ந்த ஊர், நாம் வாழ்ந்த இடம், நாம் வாழ்ந்த உறவினர்கள் என்பதோடு சேர்ந்து வாழ நினைப்பதும், அவர்களை துன்பப்படுத்தாமல் அவர்களுக்காக அவர்களுடன் சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த கதை சொல்லுது. பிரிஞ்சு போய் இந்த ஊரையே என்னன்னு கண்டுக்காம வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, அது ஒரு ஊனமான வாழ்க்கை.
ஆடம்பரமான வாழ்க்கைங்கிறது ஊனமான வாழ்க்கை, அம்மாவை பிரிந்து. ஏன்னா இந்த அம்மா வந்து பழம்பால் முழுக்க முழுக்க அவனே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவனுக்கு அம்மா பத்தி சிந்தனை இல்லை. இது தலையில் தானே. இதை தான் அவனுக்கு வரக்கூடிய கோபம். இப்படியாப்பட்ட அம்மாவை நினைக்காம இருக்கிறானே அப்படிங்கிற அந்த கோபம். இப்போ அதுக்கே அந்த கடைசியில் அந்த கையில வந்து ஒரு கையில வந்து அம்மா கையில தேன் குழல்ல கொடுத்துட்டான், இந்த கையில வந்து காசு 20 ரூபா கொடுத்தானேன்னு கேட்டா, அம்மா ஒரு பாலாம்பாள் முழுக்க முழுக்க தன் மகன் மீது அக்கறை கொண்ட உண்மையாகவே வாழ்கிற அன்பான அந்த அம்மா செய்து கொடுத்தது உண்மையான ஒரு மகனுக்கு போய் சேர வேண்டும். அந்த மகன் யாருன்னா அம்மாவை பார்த்துக்கிற ஒரு மகனுக்கு சேர வேண்டும். அப்ப இந்த இவருக்கு கார்த்தி சந்தித்த அந்த இளைஞர் அம்மாவை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு இளைஞர். அதனால தேன்குழலை அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாரு. ஏன்னா அந்த அம்மாட்ட கொடுத்தாதான் அந்த அம்மா கையில் இருக்கிற தேன்குழல் அந்த இளைஞருடைய வாய்க்கு போய் சேரும் அப்படிங்கிற நோக்கம். அந்த இளைஞர் கையில ஏன் 20 ரூபா காசு கொடுத்தாருன்னா, அந்த இளைஞர் கையில் இருக்கிற அந்த காசு அம்மா கிட்ட அம்மாவுக்கான பாதுகாப்பா அது மாறும். அம்மாவை வழி நடத்துவதாக, அம்மாவுக்கு உதவி செய்வதாக, அம்மாவுடைய செலவு பார்ப்பதாக அது அமையும் அப்படிங்கிறது. அப்போ மியூச்சுவலா ஒரு அன்பு பரிமாற்றம் அங்க நடக்கும். இந்த அன்பு பரிமாற்றம் தான் வாழ்க்கை. இந்த அன்பு பரிமாற்றம் அதுக்கு அது பணத்தால் ஆடம்பரத்தால் கொடுப்பதல்ல. அது குறைவான பணமாக இருந்தாலும் உடன் பரிமாறிக்கொள்ளக்கூடிய, தன்னிடம் இருப்பதை வைத்து பரிமாறிக்கொள்வதில் தான் அன்பு இருக்குதே தவிர ஆடம்பரத்தில் அன்பு இல்லை அப்படிங்கிறது இந்த கதை சொல்லுது. இந்த கதை முழுக்க முழுக்க ஆடம்பரம், அம்மாவை கண்டுகொள்ளாத ஆடம்பரம், யாராக இருந்தாலும் வாழ்ந்தாலும் அவர்கள் ஊனமுடையவர்கள் தான். ஆனால் ஊனமுடையவர்களாக இருந்தாலும் தன் அம்மாவை பக்கத்திலே வைத்து பார்த்து கொள்ளக்கூடியவர்கள். அப்ப அவர்கள் ஊனமற்றவர்கள் மனதளவில் அப்படிங்கிறது இந்த கதை சொல்லுது. அதனால்தான் உண்மையான அம்மாவாக இருக்கக்கூடிய பாலம்பாளுடைய செயல் உண்மையான மகனுக்கு அவர்கள் செய்து கொடுத்த அந்த பலகாரங்கிறது உண்மையான மகனுக்கு போய் சேரக்கூடிய வேண்டும். அதாவது தேன்குழல் அந்த உண்மையான அம்மாவை பார்த்து கொள்ளக்கூடிய மகனுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக அந்த கதையின் இறுதி அவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கருதுகிறேன். இது ஒரு நார்மலான கதை தான். ஆனால் ஒரு விஷயத்தை இது மனதளவில் ஒரு விஷயத்தை சொல்லுது. ஊரோடும் உறவோடும் அக்கறையோடும் இருக்கக்கூடிய அம்மாவை பார்த்து வாழ வேண்டும்ங்கிற ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய கதையாக இதை எடுத்துக்கொள்ளலாம். இது மற்றபடி இது பெரிய விவாதத்துக்குரிய கதை இல்லை என்றாலும் கூட ஒரு மாணவர்களுக்கு மாணவ பருவத்திற்கு தெரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கதையாக இது இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்து ஒரு உரையாடலில் சந்திப்போம்.